பாலக்கோடு அருகே 45 வயது மதிக்கத்தக்க பெண்ணை கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டு உடலை தேசிய நெடுஞ்சாலையில் வீசி சென்ற சம்பவத்தால் பரபரப்பு. எஸ்.பி. நேரில் விசாரணை. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே கும்மநாயக்கன அள்ளி புதிய தேசிய நெடுஞ்சாலையில் இன்று காலை அவ்வழியாக சென்றவர்கள் சுமார் 45 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் கழுத்தில் கத்தியால் வெட்டப்பட்ட நிலையில் சாலையோரம் சடலமாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தர்மபுரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரன் கொலை செய்யப்பட்ட இடத்தை ஆய்வு செய்தார். மோப்ப நாயை வரவழைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டார். தொடர்ந்து சடலத்தை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக தர்மபுரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கொலை செய்யப்பட்ட பெண் யார், எந்த ஊரை சேர்ந்தவர், எதற்காக கொலை செய்யப்பட்டார், கள்ளக்காதல் விவகாரத்தால் கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என பல்வேறு கோணங்களில் பாலக்கோடு போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெண் கழுத்து அறுத்து கொலை செய்யப்பட்டு சாலையில் வீசி சென்ற சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.